நான் வந்து பெயிண்ட்டை எப்படி தயாரிக்கணும் அப்படின்ட்டு வீட்டிலிருந்தே கற்றுக் கொடுப்பேன் சார்.
ம். சரிங்க.
பெரிய பெரிய கல்வி தகுதியெலாம் தேவையில்லை சார். புரிஞ்சுக்கிற தன்மை யாருக்கு இருக்கோ அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் சார்.
ம். ஓகே.
உழைப்பை முதலீடாக வைக்கணும்.
ம்.
உழைப்பு தான் சார். என்கிட்ட 2 நாள் இங்கே எங்கள் இடத்துல கற்றுங்க. இது ஆக்சுவலி வீடு மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. ம்.
உங்களுக்கான ஃபுட்டு, அது தங்கும் வசதி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி முழுசாகவே, அதாவது இந்த பெயிண்ட் தயாரிக்கிறதை பற்றி நான் வெளிப்படையாக எல்லாமே சொல்லி கொடுக்குறேன்.
ஓகே. ஓகே.
உங்கள் பகுதியில் இதை வந்து வியாபாரமாக மாற்றுங்க. பெரிய பெரிய கரண்ட்டெல்லாம் தேவையே இல்லை.
சூப்பர். ம்.
சிங்கிள் ஃபேஸ் கரண்ட்டில் 1 HP motor, தண்ணி மோட்டர் பார்த்தீங்களா, அந்த மோட்டர் மாதிரி தான் மிஷின்.
ஓகே.
அதாவது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் தேவை சார். மிஷின் காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 29,000 தான்.
சூப்பர். ஆ.
இந்த மிஷினை மட்டும் வச்சுங்க. ஆர்டர் வருதா, ரா மெட்டீரியல் என்கிட்ட வாங்குங்க.
ம்.
வாங்கிட்டு அந்த ஆர்டரை ரெடி பண்ணி கொடுங்க.
30 பேருக்கு நாங்கள் வந்து வாட்டர் பேஸில் பெயிண்ட் தயாரிக்கிறது எப்படின்றத ட்ரைனிங் கொடுத்துருக்கோம் நானும் செந்தில் சாரும்.
சரிங்க.
அதில் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய பேர் பண்ணியிருக்காங்க சார். அதில் படிப்படியாக முன்னேறி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் பெரிய லெவலில் பண்ண ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபா சேல்ஸ் அளவுக்கு பண்ணுறாரு இன்றைக்கி அவர்.
ம்.
அதே போல் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வந்து எல்லா ஊருக்கும் ஏறக்குறைய 10 ஊரில் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் போட்டிருக்காரு. காரு, பங்களா வசதியோடு இருக்கார். அவர் சாதாரண வாடகை வீட்டில் இருந்தவர் தான்.